திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, 5 கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேரப்போகுது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாதகங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். 5 கிரகங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன். இந்த 5 கிரகங்களே பாத்தீங்கன்னா கும்பத்துல சேர்றாங்க. கும்பம் ஆன்மீக வீடு, தெய்வீக வீடு, சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கக்கூடிய வீடு. அத்தனை தேவர்களும் 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் வந்து கோயில்லயே கும்பத்துல வந்து ஜலம் வச்சு அதுல வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம். ஏன்னா கும்பத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே பாத்துட்டீங்கன்னா அது ஒரு ஏமாற்றம் நிறைந்த ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டுன்னு இருக்கு. அதுக்குள்ள ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் அதுக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியே இங்கதான் இருக்கார். ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் ராகுவோட தான் சேர்ந்திருக்கார். அதோட பாத்துட்டீங்கன்னா சூரியன் சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் இங்கதான் இருக்கிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 1ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதி மேல போயிருவார். சோ வந்து ஒரு 5 கிரகங்கள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா சேர்க்கை அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி ராசி அதிபதியே உங்களுக்கு வந்து கும்பத்துக்குள்ள ராகுவோட சேர்ந்துறாரு. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். ஃபர்ஸ்ட் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழரை சனி நடக்குது இல்லையா உங்களுக்கு, அதனால கொஞ்சம் டிப்ரெஷன் அதிகமாகும், முடிவெடுக்க முடியாது, குழப்பங்கள் ஜாஸ்தியாயிரும். ஏன்னா ராசி அதிபதியே கூட்டுக்கிரக சேர்க்கையா இருக்குது. அப்போ கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகும். என்ன பல முடிவுகள் வந்து யோசனைகள் சிந்தனைகள் நிறைய வரும். என்ன முடிவு பண்றதுன்னே உங்களால வந்து ஒரு விஷயத்தை தெளிவா எடுக்க முடியாது. ஆனா நீங்க மத்தவங்களுக்கு நிறைய யோசனை சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு இந்த கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான அடுத்த கட்டத்துக்கு உண்டான முடிவுகளை எடுப்பதற்கு தயக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ராகுவோட சேரும் பொழுது ஒரு வளர்ச்சியை கொடுக்காம அது போகாது. பிரில்லியன்ட் மைண்டா இருப்பீங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா நிறைய யோசிப்பீங்க, நிறைய சிந்திப்பீங்க. உங்களுக்கு வந்து தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா ஒர்க் அவுட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அந்த சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கணும், அடுத்தடுத்த காலகட்டங்கள் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்க போகுது, யோசனைகளையும் சிந்தனைகளையும். அடுத்தது 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பாருங்க, உங்களுக்கு ராகு, சூரியன், செவ்வாய் இவங்களோட சேர்ந்து. இப்ப சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே உடம்பில் ஏதாவது காய்ச்சல் சம்பந்தப்பட்டதோ, ரத்த அழுத்தங்கள் சம்பந்தப்பட்டதோ, உஷ்ணங்கள் அதிகமாகிறதோ இதெல்லாம் ஏற்படும். சூரியன் செவ்வாயே உஷ்ண கிரகங்கள் தானே, ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள்னு சொல்லுவோம். இது சம்பந்தப்பட்ட நோய்கள் இயற்கையாகவே ஏற்படும். அப்ப அவர் அஞ்சாம் அதிபதி ஆகும் பொழுது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, குழந்தைகளுக்கு ஏதாவது காய்ச்சல் இது வர்றதோ, அல்லது வந்து ஏதாவது குடும்ப நபர்களுக்கு ஏதாவது வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளோ, சின்னமா ஒரு வைரஸ் காய்ச்சல் ஏதாவது வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளோ கூட ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளும் உண்டு. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் லாங்கா இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றது கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது இந்த காலகட்டத்துல நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாம் அதிபதி வாங்குறாரு, கொஞ்சம் குடும்ப ஒற்றுமையில வந்து கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் கொஞ்சம் வாக்குவாதத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஏன் அப்படி சொல்லணும்னா உங்களுக்கு 2 மற்றும் வாக்குஸ்தானாதிபதியான சுக்கிரன் இங்கதான் இருக்காரு. அவரு மார்ச் மாசம் 1ஆம் தேதி தான் மேல போறார். அது வரைக்கும் வந்து வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள் எதுவுமே தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் எதுவுமே செய்யாம இருப்பது என்பது நல்லது. அதே போல எவரும் ஏழாம் அதிபதியும் ஆகி இங்க உங்களுக்கு, ஏன்னா கும்பம் உங்களுக்கு பாதக வீடு, நல்லது செய்யாத வீடு, அப்ப அங்க வந்து உட்கார்ந்து இருக்குது. அப்ப ஏழாம் அதிபதி திருமண ஸ்தானாதிபதி அங்க இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு முழுக்க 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 திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணம் சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். பண்ணலாமா வேண்டாமா, இது நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதே, இது நல்லா வரலையே அப்படிங்கிறது அவங்க நல்லா ஸ்டேஜ்ல இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு தப்பான பார்வைகளை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. சோ கொஞ்சம் யோசிச்சு செய்வது என்பது இந்த கூட்டுக்கிரக சேர்க்கைகள் வந்து அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்காது. ஆனாலும் நான் முன்னெச்சரிக்கையா சொல்லும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. சுக்கிரன் வந்து மார்ச் 1ஆம் தேதிக்கு மேல மேல போயிடுவார். அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம கொஞ்சம் முடிவுகளை திருமணம் சார்ந்த விஷயத்துல எடுக்கிறப்ப உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே போல பாத்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு புதனும் பாருங்க இங்கதான் இருக்கார். புதன் யாரு? 3 6 குடையவர். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பார். சோ அதுலயே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறது, வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக வர்றது, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வர்றது, இது போல சில சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20% பிரச்சனை எப்படி தீரும்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் மார்ச் 1ல ஏறார். அதோட ஒரு 20% பிரச்சனை வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆயிரும். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி மேல வந்துருவார். அப்போ அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு இந்த 2 கிரகங்களுமே மேல ஏறிட்டீங்கன்னா மேக்சிமம் இந்த ராகுவோட சூரியன் இருக்கிறப்பவும் ராகுவோட சுக்கிரன் இருக்கிறப்போ கொஞ்சம் மன ரீதியாக, கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக, கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள, ஏன்னா நமக்கு குடும்பம் ரொம்ப என்னதான் காசு ஒண்ணு சொத்து இருந்தாலும் குடும்பத்துல வந்து நல்லா நிம்மதி இருந்தாதான், நிம்மதியான சாப்பாடு இருந்தாதான் நம்மளால இருக்க முடியும். சோ அதெல்லாமே வந்து கொஞ்சம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இவங்க 2 பேரும் மேல ஏறிட்டாங்கனாலே உங்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனை விலகிடும். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் புதனும் தான் இருப்பாங்க. இவங்க 2 பேரை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தான் கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு தான் கொஞ்சம் கடன் சார்ந்தது, தொழில் சார்ந்த, வெளியிடங்கள் சார்ந்த பிரச்சனைகள் கொடுப்பாங்க. சோ கொஞ்சம் ஒரு 15, 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்படுத்துவது என்பது கொஞ்சம் நல்லது. இருப்பினும் ராகு பிரம்மாண்டத்தின் உச்சத்தை காட்டாம போக மாட்டார். இது லாபஸ்தானம், லாபத்தை கொடுக்காம அது விலகாது.
என்னதான் பாதகமாக இருந்தாலும் கெடுத்து கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் இந்த ராகுக்கு உண்டு. சோ அதனால கண்டிப்பா ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு அப்படிங்கிறது ஒரு 15, 16ஆம் தேதிக்கு மேல நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இது வந்து ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த கூட்டு கிரகங்கள் சேர்க்கைகள் இருக்குது. சோ அது வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஒவ்வொரு முடிவுகளையும் கவனமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது சின்ன அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.